அண்ணா சார், பாலா வந்து பாலா பேசுறேன் பாருங்க. இந்த வண்டி வந்து நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இப்ப வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. ஆம்பூர்ல இருந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டாரு. அந்த அண்ணனுடைய கமெண்ட்.
ஆம்பூர்லேருந்து வந்திருந்தோம். இந்த வண்டி எங்களுக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குது வண்டி. அதனால் நாங்கள் எடுத்துக்கிறோம். சரி, ஓகே.
வண்டி எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏசி எல்லாம் போட்டு பார்த்தீங்களா? டயர் கட்டிங்களா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சார், அண்ணா வண்டி எடுத்துட்டாரு. இந்த நம்பி இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க சார். ஓகே, நன்றிண்ணா.
சரி, ஓகே ஓகே.
பாருங்க சார், இந்த வண்டி சோல்ட் ஆயிட்டு சார். டாடா ஜஸ்ட் போட்டிருந்தோம். வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆனால் மிஸ் பண்ணிட்டீங்க. பாருங்க சார், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அண்ணா வந்தாரு, நாலு நாள் ஃபோன் பண்ணி பேசியிருந்தாரு. நீங்க நேரில் வந்தாரு, வந்து நேரில் வந்து வண்டி பார்த்தாரு, வந்து பேசி அவர் எடுத்துட்டாரு. நீங்களும் நேரில் வாங்க சார். ஃபோனில் எவ்வளோ வரும் எவ்வளோ வரும்னு கேட்காதீங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி பாருங்க எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. கொடுக்குற பொருள் நல்ல தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். பாலா கார்ஸ் எப்போ நம்பி வாங்க, நல்ல பொருள் தான் தருவோம். பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வந்தார், ஜஸ்ட்டு பார்த்து பார்த்துட்டு நான் எனக்கு பிடிச்சிருக்கு சார், நீங்கள் பேசி முடிச்சுக்கணும்னாரு. கஸ்டமர்கிட்டே ஃபோன் பண்ணி கொடுத்தோம், பேசி இந்த வண்டி முடிச்சிட்டாரு. ஆம்பூர் கஸ்டமர் இந்த வண்டி வாங்கிட்டார் சார். இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. படுத்து பாருங்க, நம்மகிட்ட ஐ டென் ஒன்று இருக்கு சார். வெர்னா உண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் வண்டி ஒன்று இருக்குது சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி சார் இது. இந்த வண்டி இருக்கு. செவர்லெட் பீட் இருக்கு, டீசல் வண்டி தான் சார் இதுவும். டொயோட்டா எட்டியோஸ் ஜிடி இருக்கு சார். இந்த வண்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. டாடா சுமோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் பியூர் ஓன் போர்டு வண்டி நம்மகிட்ட இருக்கு. இந்த வண்டியும் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. இனோவா ஒன்று வந்திருக்கு, டீட்டெயில் போகிறோம் சார். வேகனார் இருக்கு, செவர்லெட் என்ஜாய் இருக்கு சார், எர்டிகா இருக்கு, இண்டிகோ இருக்கு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.